வெள்ளத்தில் சிக்கிய நால்வரை காப்பாற்றிய 17 வயது மாணவியின் துணிச்சலான செயல். இலங்கையின் பாதுக்கை வகை இரிதாபொல பிரதேசத்தில் பெரும் வெள்ளத்தில் நீந்தி நான்கு உயிர்களை காப்பாற்றிய பாடசாலை மாணவி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. 10 அடி உயரத்திற்கு பாய்ந்து வந்த வெள்ளத்தில் தத்தளித்தவர்களை குறித்த மாணவி துணிந்து வெள்ளத்தில் சென்று காப்பாற்றியுள்ளார். 17 வயதான சரித்மா ஜினேந்திரி மாயிட்டிபே என்ற மாணவியான அவர் பாதுக்கை ஸ்ரீ பேரதன வித்தியாலயத்தில் கல்வி கற்று வருகின்றார். கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடும் மழையால் பெருவெள்ளம் ஏற்பட்டிருந்தது. எரிதாபுல பிரதேசத்திற்கு அருகில் பாய்ந்து செல்லும் வாக்கோயாவின் நீர்மட்டம் திடீரென அதிகரித்து வெள்ளமாக மாறியது. நள்ளிரவில் திடீரென ஏற்பட்ட இந்த வெள்ளத்தால் பலர் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உயரமான இடங்களுக்கு ஓடிச் சென்றனர். குறுகிய நேரத்தில் சுமார் 10 அடி உயரத்திற்கு வெள்ளம் உருவானது இதற்கு காரணமாகும். சரித்மாவின் பாட்டியும் தாத்தாவும் வீட்டின் பின்புறம் உள்ள மலைக்கு ஓடிச் சென்று தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்ட நிலையில் வீட்டின் ஜன்னல் வழியாக சரித்மா வெளியேற முற்பட்ட போது தம்மை காப்பாற்றுமாறு அலறல் சத்தம் கேட்டுள்ளது. உடனடியாக செயல்பட்ட சரித்மா அருகில் இருந்த கட்டடத்திற்கு சென்று பிளாஸ்டிக் கயிற்றை கொண்டு வந்து நீந்தி அவர்களை நோக்கிச் சென்று கதறி அழுத கணவன் மனைவி உள்ளிட்ட கயிற்றின் உதவியுடன் 3 மாடி கட்டிடத்தின் மேற்தளத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். சரித்மா ஜினேந்திரவின் பெற்றோர் இருவரும் வேலை நிமித்தமாக கொழும்பில் தங்கியுள்ளதால் அவரும் அவரது சகோதரரும் பாட்டி மற்றும் தாத்தாவுடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டு உயிர்களை காப்பாற்றிய மாணவியின் துணிச்சலான செயலுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.